Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், புகழ்பெற்ற நடிகரின் மருமகள் படுகவர்ச்சியாக நடித்த படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகராக வலம் வந்தவர் சிவகுமார். சிவகுமாரின் மருமகள் நடிகை ஜோதிகா நடிகர் சூர்யாவை திருமணம் செய்து கொண்டுள்ளார். ஜோதிகா கவர்ச்சியாக பல படங்களில் நடித்துள்ளார். இப்பொழுது ஜோதிகா நடித்துள்ள கவர்ச்சி படங்களை பார்ப்போம். முதலில் முகவரி. அஜித்துடன் நடித்திருக்கும் முகவரி என்ற படத்தில் பூ விரிஞ்சாச்சு என்ற ஒரு பாடல் உள்ளது. இந்த பாடல் காட்சியில் குட்டை கவுனை அணிந்து கொண்டு மிகவும் கவர்ச்சியாக நடித்திருப்பார். அடுத்து ஒன் டூ த்ரீ என்ற படத்தில் நடிகர் பிரபுதேவாவுடன் இணைந்து அடடா நடந்து வாரா இதயத்தை கிழித்து வாரா என்ற ஒரு பாடலில் கவர்ச்சியாக நடித்திருப்பார். அடுத்து டுவெல் பி படத்தில் இடம்பெற்ற முத்தம் முத்தம் முத்தமா என்ற பாடல் காட்சியில் நடிகர் ஷியாமுடன் கவர்ச்சியாக ஆடி பாடி நடித்திருப்பார். அடுத்து கமல் நடித்த தெனாலி படத்தில் இடம்பெற்ற இஞ்சிருங்கோ இஞ்சிருங்கோ என்ற பாடலிலும் என்ன சொல்லி என்னை சொல்லி என்ற பாடலிலும் கமலுடன் மிக கவர்ச்சியாக நடித்திருப்பார். அடுத்து ஒன் டூ த்ரீ என்ற படத்தில் இடம்பெற்ற ஏப்ரல் மலை மேகமே ஏப்ரல் மலை மேகமே என்ற பாடலில் மிக கவர்ச்சியாக நடித்திருப்பார். எல்லாவற்றிற்கும் மேலாக மிக மோசமாக படு கவர்ச்சியாக நடித்த படம் காக்க காக்க. இந்த படத்தில் இடம்பெற்ற உயிரின் உயிரே உயிரின் உயிரே என்ற சூப்பர் ஹிட் பாடல் காட்சியில் தண்ணீருக்குள் நனைந்து மிகவும் கவர்ச்சியாக நடித்திருப்பார். இப்படி மோசமாக எந்த படத்திலும் ஜோதிகா நடித்ததில்லை. சூர்யா அந்த நேரத்தில் ஜோதிகாவை காதலித்தார். இதனால் ஜோதிகா நன்றாக ஒத்துழைத்து கவர்ச்சியாக நடித்தார். அந்த பாடலை எடுக்க எத்தனையோ டேக்குகள் எடுத்திருப்பார்கள். ஆனால் காட்சியை நிறுத்தாமல் ஓடவிட்டே பாடல் காட்சியை எடுத்திருப்பார்கள். இந்த பாடல் ரொம்பவும் கவர்ச்சியாக அமைந்தது. இந்த பாடலை நிதானமாக பாருங்கள், அப்பொழுதுதான் தெரியும். இவை போக மேலும் ஒரு சில படங்களில் சில பாடல் காட்சிகளில் ஜோதிகா கவர்ச்சியாகவே நடித்திருக்கிறார். ஜோதிகா தொண்ணூறுகளில் நம்பர் ஒன் இடத்தில் இருந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஜோதிகா சூர்யாவை திருமணம் செய்து கொள்ள நடிகர் சிவகுமார் பயங்கர எதிர்ப்பு தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. சரிவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.